அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் அஸ்ட்ரோ சாய் காளீஸ்வரி பேசுறேங்க. இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வருட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாகவே வருட பலன்கள் அப்படின்னா வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பார்க்குறோம். குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இவங்களை தான் நம்ம மையமாக வச்சு பார்க்குறோம் இல்லையா? இந்த வருட பலன்கள்ல அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் தர இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு ஒரு இயற்கையாகவே ஒரு செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்து அடுத்து அப்டேஷன் ஆகிட்டே இருக்கக்கூடிய ராசி லக்னம் அப்படின்னா இவங்க தான். ஒரு இடத்துல அவங்கள பிடிச்சு கட்டி வைக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது கிருஷ்ணரை வந்துட்டு இந்த உலகையில வந்து கட்டி வச்சோம் அப்படின்னா உரலோடு இழுத்துட்டு போவாங்க பாருங்க. அந்த மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தடுத்துன்னு இருக்கும். பரபரப்பாகவே ஒரு இடத்துக்கு போய் வர்றது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்றது தான். இந்த வருட கிரகங்களை வச்சு அப்படிங்கும்போது குருவுடைய டிரான்சிட் மட்டும்தான் இருக்கு. சனி பகவானுக்கு பெயர்ச்சிகள் இந்த வருடம் கிடையாது. ராகு கேது இப்பதான் சமீபத்தில் ஆனதுனால அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு கேதுக்கு பெயர்ச்சிகள் கிடையாது அப்படின்றதுதான். அப்போ குரு பெயர்ச்சி மட்டும்தான். அப்போ இந்த இடத்துல சனி பகவானுடைய அமைப்புகள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் தர இருக்காங்க அப்படிங்கறத பார்க்கும்போது உங்களுக்கு அட்டம ஸ்தானத்திற்கும் சனி பகவான் தான் அதிபதியா இருக்காங்க. பாக்கிய ஸ்தானத்திற்கும் அவர் தான் அதிபதி. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பாக்கியத்தில் ஆட்சியாக வலுவாக சொந்த வீட்டில் இருக்கிறவர் யாரு? சனி பகவான் தான் இல்லையா? அப்போ சனி பகவான் உங்களுடைய அமைப்புக்கு அப்படிங்கும்போது நிச்சயமாக நற்பலன்களை தர இருக்கிறார் அப்படிங்கறத நம்ம அடிச்சு சொல்லக்கூடிய தன்மை அப்படின்றதுதான். இயற்கையாகவே அவர் வந்து அசுப கிரகமாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்துக்கு பாக்கியாதிபதியா இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் நடக்க இருக்கு அப்படின்றதுதான். அதுக்காக எல்லாமே ஆஹா ஓஹோ நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே அட்டமாதிபதியாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அப்போ நீங்க எந்த செயல்பாடுகளை செய்தாலும் நீங்கள் நியாயமாக செய்யும் போது அதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றதுதான். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தந்தையுடைய சொத்துல இந்த சனி அப்படின்னாலே சித்தப்பா பெரியப்பா உறவுன்னு சொல்லுவோம். அப்போ எட்டு ஒன்பதாம் அதிபதியா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது தந்தையின் வர்க்க ரீதியாக வரக்கூடியவர்களோட சொத்து தகராறுகள், பழைய சொத்து ரீதியான விஷயங்கள், அது சார்ந்த செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் மாறி முடியக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி தந்தையுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இதற்கு முன்னாடி இருந்திருக்கும். இப்போ அப்படிங்கும்போது அந்த குறைபாடுகள் நிவர்த்தி ஆகி அவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு.
ஆராய்ச்சி கூடம் சங்கம் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றிகரமாக இறைவனே கூட இருந்து வழி நடத்தக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். கொஞ்சம் சகிப்புத்தன்மை மட்டும் வேணாம். சனி பகவான் அப்படின்னாலே தாமதமாக செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட இருந்தீங்கனாலே உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகுமே தவிர அவர் கொடுக்க வேண்டிய பலன்களை எப்போதும் தடுத்ததே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அவருடைய பார்வைகள் அப்படிங்கும்போது லாபஸ்தானத்தை பார்வை செய்யறதுனால இந்த இடத்துல குடும்ப ரீதியாகவும் நண்பர்கள் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக செயல்பாடுகள், சுற்றுலா செல்வது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு தன்மை. இயற்கையான ஒரு ட்விஸ்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு பதினோராம் இடத்தையே பார்வை செய்கிறார் அப்படிங்கும்போது சேமிப்புகள் அதிகரிக்கும், உறவுகளால் மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி நிலையான ஒரு கூட்டம், சங்கம் சார்ந்த இயக்கத்தில் ஒரு தனித்துவமான இயக்க ரீதியான ஒரு செயல்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இயற்கையா நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது, உறவுகள் மத்தியில மூத்த சகோதர ரீதியான ஒரு விஷயங்கள் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்டு பயணம் பண்றதுக்காக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கும் போது நிச்சயமா நடக்கும். அது எந்த காலகட்டம் அப்படிங்கிறதையும் நான் தெளிவா சொல்றேன், முழுமையா பாருங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம, சரிங்களா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இன்னொரு பார்வை தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போ எந்த செயல்பாடுகளை செய்யறதா இருந்தாலுமே தயவு கூர்ந்து ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க, ஆனால் தள்ளி போடாதீங்க, ஓகேவா? தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த செயல்பாடுகள் தடையாகி கொண்டே இருக்கும் அப்படின்றதுதான். இந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க தள்ளி போடாம செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்களை தர இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி டாக்குமெண்ட், பத்திரம், ரெஜிஸ்ட்ரேஷன், அதே மாதிரி காசோலை சார்ந்த பிரச்சனைகள் வருவதும் போதும் இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மன ரீதியான குழப்பத்தை மட்டும் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எதிர்மறை சிந்தனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஆன்மீகத்தோடு பயணிங்க, நிச்சயமா அற்புதமா இருக்கும் அப்படின்றதுதான். அவருடைய பத்தாவது பார்வை அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி லக்னத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ இது வந்து எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னா சொந்த தொழிலை விட கோல்சார ரீதியாக உங்களுக்கு தொழிலை விட வருமானத்திற்கு அப்படிங்கும் போது வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அப்போ வேலை ரீதியான விஷயங்கள் சூப்பரா இருக்கிறதுனால வேலை ரீதியான இடமாற்றங்கள், வேலை ரீதியான உயர்வு, சம்பளம், இது மாதிரியான ஒரு விஷயங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உருவாகும். சுபவிரயம் சார்ந்த விஷயங்கள், கடனை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஒரு போக்குவரத்து, அதாவது வண்டி வாகனம் இல்லாதவங்களுக்கு வண்டி வாகன ரீதியாகவும் சொத்து ரீதியான ஒரு மூவ்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு இது சுபவிரயமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றது தான். கடன் ரீதியான ஒரு விஷயங்கள் சிறுக சிறுக வாங்கக்கூடிய தன்மைகள் உண்டு, கவனமா இருந்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி தேவையான கடனை மட்டும் வாங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா மாட்டிக்கக்கூடிய சூழல் இருக்கு. மூத்த சகோதரன் மூத்தவங்க சார்ந்து கடன் கேட்டு கொடுக்கறதுக்கு நீங்க போய் கையெழுத்து போடுறதோ ஷுவாரிட்டி சார்ந்த விஷயத்துக்கு போனீங்கன்னா பஞ்சாயத்து வந்தே தீரும், கவனமா இருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா டிரான்சிட் ஆகக்கூடிய குரு பகவானை நம்ம பார்க்கலாங்க. குரு பகவான் ஏப்ரல் மாசம் வரைக்கும் உங்கள் ராசி லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அதற்கப்புறம் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அயன சயன ஸ்தானத்திற்கு வர்றார். அப்படிங்கும் போது இவர் உங்களுக்கு கலஸ்திர ஸ்தானாதிபதி மட்டும் இல்ல, ஜீவனத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவங்க. அப்போ சொந்தமா ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தொழில் உருவாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். லாபம் சார்ந்த விஷயங்கள் இரட்டிப்பாகக்கூடிய தன்மைகள், மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மைகள், வேலையில அதிக உடல் உழைப்பு கொடுக்கறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ உங்களுடைய தூக்கத்தையும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. முதலீடு சொத்துக்கள் உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு. கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு போகக்கூடிய யோகம்னு சொன்னோம் இல்லையா, சனி பகவானை வைத்து. அது எந்த காலகட்டம் அப்படிங்கும் போது சனி பகவானும் கோச்சார ரீதியாக சப்போர்ட் பண்ணி குரு பகவான் டிரான்சிட் ஆகக்கூடிய ஏப்ரலுக்கு மேல அப்படிங்கும் போது கிரீன் கார்டு கிடைக்கிறது, வெளியூர் வெளிமாநிலம் இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாகவும் சாதகமாகவும் மாறக்கூடிய தன்மைகள். அதன் ரீதியான ஒரு விஷயத்தை நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு முடியுமானா கண்டிப்பா முடியுங்க. அப்ப இது மாதிரியான ஒரு அமைப்புகள் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அவருடைய சிறப்புகள் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு குரு பகவானுடைய பார்வைகள் அப்படிங்கும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா திருமணம் கூடி வரக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதே மாதிரி சுகஸ்தானத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு விஷயமும், உங்களுடைய எதிர்பார்த்த காரியம் கைகூடும், தாயின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றமும் மேன்மையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். சுபகிரயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் காலகட்டம் இருக்கு. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவன் ரீதியாகவும் விட்டு கொடுத்து பரஸ்பர அன்பை பெருக்கிக் கொள்வது அப்படிங்கிறது நிச்சயமா நல்ல ஒரு கால சூழ்நிலையை உருவாக்கும். டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்ன காரணம் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலுத்து உங்களுக்கு கலஸ்திரஸ்தான அதிபதியுடைய பார்வை உணரோக சத்ருஸ்தானத்தை செய்ய பார்வையிட்டதுனால கொஞ்சம் பிரிஞ்சிடலாம், டிவோர்ஸ் கொடுக்கலான்ற மாதிரியான எண்ணங்கள் இருந்தாலும் அப்ளை பண்ணினாலும் அது நிரந்தரம் கிடையாது. ஸோ விட்டு கொடுத்து போங்க, நிச்சயமா விட்டு கொடுத்து போகக்கூடிய எந்த உறவும் கெட்டு போவதில்லை அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய இன்னொரு பார்வை அப்படிங்கும்போது அட்டமஸ்தானத்தை பார்வை செய்யறாங்க. அப்போ உங்களுடைய புதிய விதமான நபர்கள், புதுவிதமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பா உண்டு. எதிர்பாராத லாபம் கண்டிப்பா உண்டு. ஆயுள் ரீதியான ஒரு விஷயங்கள் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்றதுதான். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, காசோலை செக்கு சம்மந்தப்பட்ட, அதாவது கையெழுத்து ஷியோரிட்டி சார்ந்த விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றதாங்க. அடுத்ததா ராகு கேதுவை பார்க்கலாங்க. ராகு பகவான் உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜீவனஸ்தானத்திலையும், கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானத்திலையும் அமர்ந்திருக்காங்க. அப்போ தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அடுத்து அடுத்து தொழில் மாற்றத்தையும் புதிய தொழில் உருவாகுவது ஒன்றுக்கு இரண்டாக மாற்றக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். மதிப்பு மரியாதைக்காக ஓடக்கூடிய சூழ்நிலை உருவாக்கக்கூடிய தன்மைகள் ராகு பகவான் கொடுப்பாரு. பொருளாதார ரீதியான விஷயத்துக்கு கண்டிப்பா நல்ல மாற்றமா இருக்கு. குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவையும் பார்வை செய்கிறார் அப்படிங்கும்போது கட்டாயமாக அசைக்க முடியாத அளவிலான சொத்துக்கள் கொடுக்க அமைப்புகள் இருக்கிறதுனால கவனமா பார்த்து அமைச்சுக்கோங்க. வில்லங்கம் இல்லாம அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் நோட் பண்ணிக்கிறேன். என்ன காரணத்துக்காகங்கிறத இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு நற்பலன்களை தர இருக்கிறார், தொழில் ரீதியான லாபத்தை தர இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி மாமியார் வீடு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ரீதியாக ஒரு வழக்குகள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கும்போது அதுல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி, அதன் ரீதியான சாதகத்தை கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரியாக வண்டி வாகனம், வீடு, இடம் சார்ந்த இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு சொத்து வாங்குறதாக இருந்தாலும் அதை ஈஸி போட்டு செக் பண்ணி பார்த்து வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு முடிக்கக்கூடிய சொத்தாக தான் வாங்கக்கூடிய அமைப்புகள் மாறும். அதற்கேச சம்பந்தப்பட்டவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். விநாயகர் கோயில் சார்ந்தும் கார்னர் திரும்பக்கூடிய இடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம டார்கெட் பண்ணலாம். அதே மாதிரி சொத்துக்கள் சுபவிரயங்கள் இருக்கு அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா வில்லங்கமும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறதுனால கவனமா பார்த்து நீங்க அமைச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி சொத்துல வழக்குகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுல நல்ல ஒரு சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் தேவைங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு தூங்க வேண்டிய நேரத்துல நிச்சயமா நல்ல நேரத்துல தூங்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா நேரம் தள்ளி தூங்கும்போது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த வருட கிரகங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகங்களும் பாதகங்களும் அதீதமான நல்ல ஒரு விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா போய் வந்துக்கோங்க. நிச்சயமா இதே ரீதியான விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் அப்படின்ற ஒரு அமைப்பு தாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.